ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி சிப்பி காளானை வச்சு ஒரு கிரேவி பண்ணிடலாம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்ப்போம். நான் வந்து ஒரு 200 கிராம் இருக்கும் பாக்கெட், இப்போ தான் வாங்கிட்டு வந்திருக்கு. 200 கிராம் இருக்கும் அந்த பாக்கெட். ஆமாம், 200 கிராம் போட்டிருக்கு. இது வந்து சிப்பி காளான்னு சொல்லுவாங்க. சென்னையிலலாம் பார்த்திங்கன்னா வேறு மாதிரி இருக்கும். அங்கே வந்து பார்த்திங்கன்னா உருண்டையாக இருக்கும். அது வந்து காளான்னு சொல்லுவாங்க. இது வந்து சிப்பி காளான்னு சொல்லுவாங்க. இது வீட்டிலையே வந்து விவசாயிகள் வந்து வளர்ப்பாங்கங்க. அவங்கக்கிட்ட வந்து நேரடியாக நான் வாங்கினது தான். பாருங்க எப்படி இருக்குன்னு. இதுதான் சிப்பி காளான். இது வந்து நல்லா இதில் ஒன்று நல்லா சுத்தமாக இருக்குது. ரொம்ப சுத்தமான முறையில் வந்து வீட்டிலேயே ஒருத்தவங்க செய்கிறாங்க. அதை வந்து அவங்கக்கிட்ட வந்து நான் வாங்கினேன். இப்போ இது எப்படி செய்யலான்னு பார்ப்போம். இது அப்படியே இருக்கட்டும். இதில் போட்டு செய்கிறதுக்கு பச்சை பட்டாணி வந்து உரித்து வச்சுருக்கேன். இந்த காயில் வரும் இல்லைங்களா, அந்த பட்டாணி இது பாருங்க. இந்த காயில் வரும் இல்லைங்களா, காயில் உரித்து வச்சுருக்கேன். அது ஒரு 100 கிராம் அளவுக்கு இருக்கும். ஒரு 4 பெரிய வெங்காயம், 4 வெங்காயம் எடுத்திருக்கேன். 4 தக்காளி, இஞ்சி பூண்டு ரெண்டுத்தையும் வந்து தோல் சீவி வச்சுருக்கேன், இன்னும் அரைக்கலை. தேங்காய் ஒரு 4 சில்லு தேங்காய், பட்டை ஒரே ஒரு பட்டை, ஒரு ஏலக்காய், 3 கிராம்பு, இவ்வளோதான் இதுக்கு மசாலா எடுத்திருக்கேன். சோம்பு, மிளகு, சீரகம் வந்து வறுத்து அரைச்சிக்கலாம். ஒரு 10 முந்திரி பருப்பு எடுத்து தண்ணியில் ஊற போட்டு வச்சுருக்கேன். தேங்காயோடு சேர்த்து அரைச்சிடலாம் பேஸ்ட்டாக. அடுத்து மசாலா வந்து கார மிளகாத்தூள் 2 டீஸ்பூன், தனியாத்தூள் ஒரு 2.5 டீஸ்பூன், மஞ்சத்தூள் வந்து 1 டீஸ்பூன் எடுத்திருக்கேன். இதில் வந்து பிரியாணி மசாலா சொல்லுவாங்க இல்லைங்களா, பிரியாணி மசாலா அது வந்து ஒரு டீஸ்பூன் அளவு இதில் போட்டுக்கலாம். டேஸ்ட்டுக்கு இருந்துச்சுன்னா போடலாம், இல்லைன்னா கூட விட்டுடலாம். ஆனால் இது போட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்படியே வந்து மட்டன் தொக்கு மாதிரியே இருக்குங்க. அதுக்காக தான் நான் சொல்கிறேன். இப்போ இது இருக்கட்டும். இப்போ நம்ம இந்த வெங்காயம் தக்காளி எல்லாத்தையுமே வந்து நம்ம பொடியாக அரிஞ்சிட்டு வந்துடலாம். மஷ்ரூமையும் நல்லா வந்து க்ளீன் பண்ணி கட் பண்ணி எடுத்துடலாம். தேவையான அளவு கொத்தமல்லி, கருவேப்பிலை, இந்த இஞ்சி பூண்டு மிளகு சீரகம் சோம்பு, இந்த பட்டை லவங்கம் ஏலக்காய் இது எல்லாத்தையும் போட்டு பச்சையாகவே வறுக்கல இதை வந்து நல்லா நைஸாக வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். அவ்வளோதாங்க. இஞ்சி பூண்டை வந்து நைஸாக வந்து இது மாதிரி அரைச்சிருங்க. அரைச்சி வழித்து எடுத்துடலாம். அடுத்து அதே ஜாரில் தக்காளியை வந்து இந்த 4 தக்காளி அரிஞ்சு அரைச்சிட்டு வந்துடலாம் பச்சையாகவே. தக்காளி அரைச்சாச்சுங்க. இதையும் ஒரு கிண்ணத்தில் ஊற்றிடலாம். அடுத்து தேங்காவும் முந்திரியும் அரைச்சிக்கலாம். அரைக்கிற ஐட்டம் எல்லாத்தையுமே அரைச்சிருவோம். தேங்காய் அரைஞ்சி போட்டாச்சு. தேங்காய் நான் வந்து இன்றைக்கி கொஞ்சமாக தான் பயன்படுத்துகிறேன். முந்திரி பருப்பையும் அதிலே போட்டு ஃபஸ்ட்டு வந்து துருவிட்டு வந்துடலாம். அப்போ தான் நல்லா நைஸாக அரைப்படும். ஃபஸ்ட்டு கொஞ்சமாக தான் ஒரு சின்ன சின்ன சில்லு 4 சில்லு எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து ரொம்ப வந்து திக்காக வேணும், நிறைய குழம்பு வேணும்னா கூட கூட ஒரு 2 பத்தை போட்டுக்கலாம், தப்பு இல்லை. இந்த மாதிரி கொஞ்சம் நைஸாகவே அரைச்சிருங்க. நல்லா பேஸ்ட்டு மாதிரி அரைச்சிங்கன்னா தான் நல்லாயிருக்கும் குழம்பு திக்காக. அது ஒரு ஓரமாக இருக்கட்டும். நம்ம வெங்காயம் வந்து பொடியாக அரிஞ்சிட்டு வந்துடலாம். அவ்வளோதான், வெங்காயம் பொடியாக அரிஞ்சாச்சு. எவ்வளோ பொடியாக அரிய முடியுமோ அரிஞ்சிக்குங்க. நான் ஏன் இவ்வளோ வெங்காயம் போடுறேன்னா, வீட்டில் வந்து காளான் செய்யும் போதெல்லாம் நம்ம என்ன குழம்பு வச்சாலும் அது செலவாகாது, அப்படியே இருக்கும். ஆனால் இந்த மாதிரி நான் வந்து தொக்கா வந்து ஜூஸியாக செஞ்சோம்னா நம்மளுக்கு வந்து பரட்டிக்கிட்டே சாப்பிடுவாங்க. டேஸ்ட் அவ்வளோ அமக்கலமாக இருக்குங்க. இந்த ஸ்டைல்லையே செய்து பாருங்கள், நீங்கள் அடிக்கடி செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. நான் காளான் வந்து கட் பண்ணிட்டேங்க. இப்போ இதை வந்து நம்ம வந்து 2 தண்ணியில் க்ளீன் பண்ணிக்கலாம். இதில் வந்து அழுக்கு இழுக்கு எதுவுமே கிடையாதுங்க, சுத்தமான காளானுங்க. அதனால் ஒரு 2 தண்ணியில் கழுவுனா போதும். காளான் வந்து டேட்டு பார்த்து வாங்குங்க எப்போவுமே. அதே மாதிரி நம்ம அந்த பட்டாணி இவ்வளோ வெங்காயம் இதெல்லாம் போடுறது எதுக்குன்னா, நம்மளுக்கு வந்து கொஞ்சம் வந்து ஆண்டு வரும். நான் வந்து 200 கிராம்ன்றது இது வதக்கிறோன்னா பாருங்கள் ரொம்ப இவ்வளூண்டாயிடும். ஒரு ஆளுக்கு 2ஓ 3ஓ கூட வராது. நான் இதை அலசி எடுத்துகிட்டு செய்ய ஆரம்பிக்கலாம். நான் ஒரு 2 தண்ணியில் தாங்க அலச போகிறேன். ரொம்ப அழுக்காச்சுன்னா இன்னொரு தண்ணியில் கூட அலசுங்க. சில டைம் வந்து காளான் மேலே வந்து கருப்பு கருப்பாக இருக்கும், அதெல்லாம் க்ளீன் பண்ணி பார்த்து செய்யுங்க. நல்லா க்ளீன் பண்ணியாச்சுங்க. ஒரு கடாயை வச்சுப்போம். ஒரு 50 கிராம் ஆயில் ஊற்றிக்கலாம். நான் கடலை எண்ணெய் தான் யூஸ் பண்ணுறேங்க. போதும். எண்ணெய் காயட்டும். சீரகம் போட்டுடலாம். சீரகம் பொரியட்டும். ரொம்ப கருக விட்றாதீங்க. லைட்டாக அப்படி மேலே எலும்பி வந்தோடனே நீங்கள் வெங்காயம் போட்டுடலாம். வெங்காயம் போட்டுருவோம். நல்லா ஒரு 4 கைப்பிடி அளவு வருங்க. இதெல்லாம் நல்லா வதங்கட்டும். நல்லா வதக்கி விட்ருங்க. நல்லா வதக்கி விட்டுருங்க.
கருவேப்பிலை போட்டுப்போம். இன்னும் கொஞ்சம் சாஃப்ட் ஆகட்டும். வெங்காயம் சாஃப்டாகிற ஆகிற அளவுக்கு வதக்குனா போதும். ரொம்ப ப்ரௌன் ஆகணும்னு அவசியம் இல்லை. தொக்கா பண்ண போகிறோம் நம்ம, அப்படியே கிரேவி மாதிரி திக்காக. அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுடலாம். வதங்கிடுச்சு வெங்காயம். நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுருங்க. 2 நிமிஷம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அப்படியே கறி தொக்கு மாதிரியே இருக்குங்க. மஷ்ரூம் தொக்கு வந்து கறி தொக்கு டேஸ்ட்டில் இருக்கும். நல்லா வதங்கிடுச்சுங்க. இதிலே வந்து மிளகா மசாலாலாம் எடுத்து போட்டுங்க. மிளகாத்தூள், இந்த பிரியாணி சாமான் இது எல்லாம் இருக்குது இல்லைங்களா, மஞ்சத்தூள், கார மிளகாத்தூள், தனியாத்தூள் எல்லாத்தையும் போட்டு எண்ணெயில் நல்லா வதக்கி விட்ருங்க. பச்சை வாசனை போட்டோம். தீயை குறைச்சி வச்சுருங்க. தீயை குறைச்சி வச்சா தான் வந்து அடி பிடிக்காது. இப்போ இதிலே வந்து தக்காளி ஜூஸ் எடுத்து ஊற்றிடலாம். இதில் 1.5 டீஸ்பூன் அளவு உப்பு போட்டுக்கலாம். அப்போ தான் சீக்கிரம் வதங்கிடும். இதையும் நல்லா வதக்கி விட்ருவோம். கொஞ்ச நேரம் தட்டு போட்டு மூடிடலாம். நல்லா வதங்கட்டும். ஒரு 3 நிமிஷம் கழித்து திறப்போம். வதங்கிடுச்சா பார்ப்போம். இந்த தக்காளி பச்சை வாசனை வரக்கூடாது, அதுக்காக தான். பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வந்துச்சுங்களா, நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து இந்த பச்சை பட்டாணி எடுத்து போட்டுப்போம். ஏன்னா பட்டாணி வந்து வேகணும். பச்சை பட்டாணி நல்லா வதக்கி விட்டுடலாம். நீங்கள் காஞ்ச பட்டாணி ஊற வச்சு அது போடுறதா இருந்தால் நைட்டே ஊற வைக்கணும். லைட்டாக வந்து ஒரு 2 விசில் விட்டுட்டு வேக வச்சுட்டு போட்டிங்கன்னா சீக்கிரம் வந்துடும். இது வந்து பச்சை பட்டாணி காயிலேருந்து உரிச்சது, அதனால் இது வந்து உடனே வந்துடும். நான் 1 நிமிஷம் கழித்து திருப்பியும் காளான் போடணும். அதுக்காக நான் வந்து கொஞ்ச நேரம் வந்து வதங்கட்டும். இது காளானை அலசின பிறகு சிப்பி காளான்றதுனால நான் சொல்கிறேன், இந்த மாதிரி வரி வரியாக இருக்குது இல்லைங்களா, நம்ம இந்த மாதிரி கண்ணு வடியில் நல்லா தண்ணி வடிய விட்டுடணும். ஏற்கனவே போட்டோம்னா அப்படியே தண்ணியாக ஆகிடும். தண்ணியே ஊற்ற தேவையில்லை. பாருங்கள், நான் காட்டுறேன் பாருங்கள். இது வந்து தண்ணி வருதுங்களா, அதனால தான் நான் வந்து கொஞ்ச நேரம் வந்து ஒரு 5 நிமிஷம் வந்து தண்ணி வடியறதுக்காக நான் போட்டிருக்கேன். தண்ணி வடித்த உடனே எடுத்து போடுவோம். இப்போ திறந்து காளானை போட்டுருவோம். பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த காளானை போட்டுடலாம். கொஞ்சம் வந்து டைம் எடுத்து கொஞ்சம் இப்படி தாங்க வந்து 1 நிமிஷம் 2 நிமிஷம் விட்டு விட்டு செய்யணும். எல்லாத்தையும் கச்சா முச்சான்னு ஒன்றா போடக்கூடாது, அந்த பக்குவம் மாறிடும். கரெக்டான பக்குவமாக செய்யும்போது அந்த உணவு வந்து நம்மளுக்கு டேஸ்ட்டாக கிடைக்கும். ரொம்ப ஓவராக அழுத்தம் கொடுக்காதீங்க, அதுவே வந்து வளவலன்னு ஆகிடும். பாருங்க, இவ்வளோ இருக்குது. வதங்கினோன்னா கொஞ்ச நேரத்தில் பாருங்கள், தண்ணியே ஒரு சொட்டு கூட ஊற்றாதீங்க. பாருங்கள் எவ்வளோ ட்ரையாக இருக்குது. இந்த மூடி வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷம் கழித்து திறப்போம். எவ்வளோ குழம்பா இருக்கும் பாருங்கள், நீங்களே பாருங்கள். கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் நல்லா வந்து பொடியாக வந்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து லாஸ்ட்டாக மேலே போடுறதுக்கு இது இருக்கட்டும். 5 நிமிஷம் ஆயிடுச்சு பாருங்கள், ஸ்லோலியாக தான் இருக்குது. திறந்து பார்த்துருவோம். அதிக நேரமும் வேக வைக்க வேண்டாம், ரொம்ப ஒரு மாதிரி இது கொல கொலன்னு ஆகிடும். பாருங்கள், ஒரு சொட்டு தண்ணி ஊற்றலை, எவ்வளோ தண்ணியாக இருக்குது பார்த்தீங்களா. அப்படியேவும் வச்சு சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். தேங்காய் ஊற்றணும்னா நான் வந்து கிரேவி தொக்கா பண்ணுறதா தான் இது. அப்படியே இருக்கணும்னா கறி தொக்கு மாதிரி இருக்கும். நல்லா அப்படி வச்சுக்கிட்டு சும்மா சப்பாத்தி தோசைக்கெலாம் வச்சு சாப்பிடும்போது வேறு லெவலில் இருக்கும். ஆனால் வந்து கிரேவின்றதுனால நம்ம வந்து இந்த தேங்காய் மசாலா ஊற்றிடலாம். தேங்காய் முந்திரி பருப்பு ஊற்றிடுவோம். லைட்டாக கொஞ்சம் ஐ வச்சுப்போம், கிண்டி விட்டுடலாம். தேங்காய் போட்ட பிறகு ரொம்ப நேரம் கொதிக்க விடாதீங்க, ஒரு 2 நிமிஷத்தில் ஆஃப் பண்ணிவிடுங்க. லைட்டாக வந்து ஒரு கொதி வரட்டும். தாங்க காளான் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டு இறக்க வேண்டியது தான். உண்மையாலங்க மட்டன் டேஸ்ட்டில் இருக்குதுங்க. டேஸ்ட்டு வந்து அருமையாக இருக்குது, கறி மாதிரி இருக்கும். பாருங்கள், கறி மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. செய்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you மக்களே.